சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு அக்னி நட்சத்திரம், அதாவது நாலு ப அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து அக்னி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கம், எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, லிங்கம், அப்புறம் பானலிங்கம், அது இல்லாமல் இது சிவனுடைய சிலை, இந்த மாதிரி எந்த பொருள் நம்ம வீட்டில் இருந்தாலும் அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த தண்ணி வந்து ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாளைக்கு ஒரு முறை மாற்றிட்டு திரும்பவும் பூஜை பண்ணிட்டு லிங்கத்தை வந்து தண்ணிக்குள்ளே வைக்கிறது வந்து சூரிய பகவானுடைய தாக்கம் வந்து லிங்கத்துக்கு ஏற்படாமல் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி செய்கிறது வழக்கம். இதே போல் மஞ்சள் தண்ணி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிற இருக்கக்கூடிய சாமி படங்கள் வந்து அக்னி தோஷத்தால் தோஷம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் தண்ணி வைக்கணும். தினமும் வந்து அந்த மஞ்சள் தண்ணியை இன்னைக்கு காலையில் வச்சோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த டம்ளரில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சு அதில் மஞ்சள் கலக்கி வைக்கிறது ரொம்பவே நல்லது. நான் இன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால எல்லா என்கிட்ட இருக்கிற சாமி சிலைகள், வேல் இதெல்லாம் வந்து டேப் வாட்டரில் வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணினேன். பூஜை பண்ணினதுக்கு அப்புறமா வந்து லிங்கத்தை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு லிங்கம் முழுங்குற அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு அதுக்கப்புறமா அந்த லிங்கத்தை வந்து அதுக்குள்ளே வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக வெட்டி வேர் அப்படிங்கிறத வந்து என்கிட்ட இருந்தது வச்சுட்டேன். வெட்டி வேர் எதுக்கு வைக்கிறது அப்படின்னா சூரிய பகவானுடைய ஆற்றல் நம்ம வீட்டில் இரு தாங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வெட்டி வேரை வந்து அந்த லிங்கம் வச்சிருக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையிலும் வந்து கொஞ்சமாக இது வெட்டி வேர் வச்சிருக்கிறேன். எனக்கு நான் இந்த மாதிரி தான் வந்து வைக்கணும் அப்படிங்கிறது சொன்னாங்க, அதனால் நான் வச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லிங்கம் இருந்தது அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கம், பானலிங்கம், அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் சிலை, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் அந்த நிறைய தண்ணி வச்சுக்கிட்டு அந்த லிங்கம் வந்து முழுங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இது வெட்டி வேர் அப்படிங்கிறத வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடுங்க. இதை வந்து மூணு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த தண்ணியை மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி குறைஞ்சது அப்படின்னா தண்ணியை புதுசாக தண்ணி வந்து அப்படியே மாற்றாம கூட அப்படியே ஊற்றி வச்சுக்கலாம். இது வந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இப்படி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும்போது இப்படி தான் செய்வேன். விருப்பப்பட்டால் நீங்களும் இப்படி செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.